தீர்வு நிச்சயமாக இது எங்களுடைய அரசாங்கத்தில் நிச்சயமாக இதற்கான தீர்வினை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள்.
යාපනයේ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුව, යාපනයේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව
நான் இங்கு வருவது உங்களுக்கு பதிமூன்றை தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ
ප්‍රවාහය ලෙස දේශීය මක්කල් ශක්තිය තෝරගෙන තිබෙනවා. එයට ගරු කිරීමක්
முன்னாள் முன்னைய ஜனாதிபதிகள் இவர்கள் இன்னமும் பாதுகாப்பு போதாது போதாது என்று கூக்குரல் விடுகின்ற சமஷ்டி தருவதற்கோ ஈழத்தை தருவதற்கோ.
யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தினுடைய பெயர் மாற்றம் எதிர்வரும் நாட்களில் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி தமிழர்கள் மேற்கொள்ளக்கூடிய போராட்டம் என யாழ்ப்பாணத்தினுடைய அரசியல் பரபரப்படைந்துள்ள நிலையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலே பல்வேறு இடங்களுக்கு விஜயம் மேற்கொண்டு அரசியல் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இது தொடர்பிலே நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட bimal rathnayakka அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது இந்த மாகாண மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் bimal rathnayakka தெரிவித்திருக்கின்றார்.
ජනාධිපතිතුමාගේ සහභාගීත්වයෙන් ප්‍රධාන මහජන රැස්වීම් දෙකක් පවත්වන්න. එකක් අපි බලාපොරොත්තු වෙනවා සවස දෙකට පමණ යාපනයේ උතුරු ප්‍රදේශයේ වැල්වැටිතුරේ ප්‍රදේශයේදී පවත්වන්න.
வடக்கு மாகாண மக்கள் தங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைகின்றது.
ඒ වගේම සවස් වරුවේ සවස හතරට පමණ මිරිසුලි ප්‍රදේශයේදී තවත් ජන හමුවක් පවත්වන්න.
இதேவேளை கடந்த அரசாங்கங்கள் தேர்தலை பிற்போட்டிருந்தன.
මොකද අපි දකිනවා ජනාධිපතිතුමාගේ ජයග්‍රහණය තුලත් ඒ වගේම පාර්ලිමේන්තු මැතිවරණ ජයග්‍රහණය තුලත් උතුරේ ජනතාව ඉතාමත්ම සුවිශේෂී දේශපාලන ජයග්‍රහණයක් ලංකාවට අත්පත් කර දුන්නා.
தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்டத்திருத்தம் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது நீதிமன்றங்களில் சில மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனினும் அவற்றினால் தேர்தலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதென நம்புகின்றோம்.
ඒක අපි හිතන්නේ දේශීය මක්කල් ශක්තිය විතරක් නෙමෙයි, මුළු රටටම දශක ගණනාවකින් වටිනාම දේශපාලන ප්‍රතිඵලයක් අත්පත් කර දුන්නු උතුරේ ජනතාව.
அதே நேரம் ஏப்ரல் மாதத்தின் இரண்டாம் அல்லது நான்காம் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கின்றேன் என தெரிவித்திருந்தார். இவ்வாறு இவர் பல்வேறான விடயங்கள் தொடர்பிலே தெரிவித்திருக்கின்றார்.
ඒක තමයි අපිට එක ලංකාවක් ඇතුලේ අපේ ප්‍රශ්න විසඳ ගන්න පුළුවන් කියන බලාපොරොත්තුව ජනතාව තුළ ඇති.
இவருடைய கருத்தினுடைய தமிழ் மொழியாக்கத்தினை கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். இன்று நாங்கள் இந்த அவசரமான இந்த செய்தியாளர் சந்திப்பினை செய்வதற்கு முக்கியமான சில விடயங்களை மக்களுக்கு அதே போன்று ஊடகங்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதன் அடிப்படையிலேயே இந்த செய்தியாளர் சந்திப்பினை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு நானும் அதே போன்று கேபினட் அமைச்சர் தோழர் பிமல் ரத்நாயக்க அவர்களும் கலந்து கொள்கின்றோம். எனக்கு முன்பு கருத்து தெரிவித்த பிமல் ரத்நாயக்க அவர்கள் மிகவும் தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டார்கள். இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு முக்கியமான காரணம் ஒன்று, எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி ஏகேடி அல்லது எங்களுடைய தலைவர் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள். அப்ப அந்த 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 செய்தியை நாங்கள் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். அவர் வருகின் வருகை தந்து அன்று காலை பத்து மணியிலிருந்து டிசிசி அல்லது மாவட்ட அபிவிருத்தி சபைக்குழு கூட்டம் நடைபெறுகின்றது. அதிலும் அவருடைய பங்களிப்பு இருக்கின்றது. அதே போன்று அன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு வல்வெட்டித்துறையில் மக்கள் சந்திப்பு ஒன்று இருக்கின்றது, தேசிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்கின்றார். அதே போல் பின்னேரம் ஐந்து மணிக்கு சாவகச்சேரி எழுதுமட்டுவால் மிசூல் பிரதேசத்தில் மக்கள் சந்திப்பு ஒன்று இருக்கின்றது. அப்ப இந்த மக்கள் சந்திப்புகளை செய்வதற்கான முக்கியமான காரணம், இந்த தேர்தல் முடிந்ததன் பிறகு இந்த தேர்தலிலே இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் ஒட்டுமொத்தமான பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்திய மக்களில் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களுடைய மாற்றம் என்பது, பங்களிப்பு என்பது அளப்பரியது. அதனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்று இலங்கையில் வாழுகின்ற மக்கள் இந்த நாட்டில் அறுதி பெரும்பான்மையான வாக்குகளால் எங்களை ஆற தழுவிக் கொள்கின்ற போது, வடக்கில் வாழுகின்ற, கிழக்கில் வாழுகின்ற, மலையகத்தில் வாழ்கின்ற மக்கள் அனைவருமே ஒரு செய்தியை சொன்னார்கள், வேறு எதுவுமில்லை, ஒரே இலங்கையில் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு நாங்கள் தயார் என்ற செய்தியை மக்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அப்ப அந்த செய்தியின் வெளிப்பாடாகவே எங்களுடைய வெற்றி முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அப்ப அந்த வெற்றியோடு மாத்திரமல்ல, அதோடு சேர்ந்து இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வேலை திட்டங்களில் இன்னும் ஒரு வேலை திட்டமாக எங்களுடைய புகையிரதம், அதே போன்று யாழ் தேவி என்கின்ற பொழுது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தோடு பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு சேவை. அந்த சேவையும் சரி, புகையிரத திணைக்களத்தையும் சரி, கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் இவைகளை சீரழித்திருந்தார்கள், இவர்களுடைய நடைமுறையை சிக்கலுக்குள்ளாக்கியிருந்தார்கள். அவ்வாறு சிக்கலுக்குள்ளாக்கப்பட்ட நடவடிக்கையில் கடந்த காலங்களில் பல்வேறு புனரமைப்பு வேலைகளால் மந்தகதியில் செயல்பட்ட போதிலும் கூட நாங்கள் இம் இம்மாதம் முப்பதாம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் மீண்டும் இரவு எட்டு மணிக்கு வழமையாக இதற்கு முன்னர் இருந்த தபால் சேவையை ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது வந்து விசேடமாக யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு பெரியதொரு எதிர்பார்ப்பு. அப்போ அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் முதன்மையான கட்சியாக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அவ்வாறு தெரிவு செய்ததன் காரணமாக நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் ஒன்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் பல்வேறு காரணங்களை கூறி, போலியான காரணங்களை கூறி தேர்தல்கள் பின்போடப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த தேர்தல்கள் பின்போடப்பட்டதன் காரணமாக விசேடமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பல வருடங்களுக்கு பின்போடப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த நடவடிக்கை என்பது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் அல்லது நான்காவது வாரத்தில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்பொழுது அதற்கு அப்ப அந்த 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 தேர்தலுக்கு எதிராக வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. நாங்கள் நினைக்கின்றோம் இந்த வழக்குகளுடைய முடிவு எதிர்வரும் மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது வந்ததன் பிறகு நாங்கள் நினைக்கின்றோம் நியாயமான முடிவாக, நியாயமான தீர்ப்பாக அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதன் பிறகு இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் மக்களுடைய சேவைகளை செய்வதில் அசமந்த போக்கை வெளியிட்ட வெளிப்படுத்திய உறுப்பினர்களுக்கு பதிலாக நாட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சுறுசுறுப்பான காத்திரமான உறுப்பினர்களை இந்த சபைக்கு தெரிவு செய்யக்கூடிய தேவையும் இருக்கின்றது. அந்த தேவையை நிறைவு செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அதற்காக பக்குவப்பட்டிருக்கின்றது என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து ஒரு வாரம் கூட ஆகவில்லை. அதன் பிறகு முழு நாடே பாரிய வெள்ளப்பெருக்கால் அல்லது மழை காரணமாக பாரிய பாதிப்பு ஏற்பட்டது. அந்த பாதிப்பு ஏற்பட்ட பொழுது நாங்கள் நினைக்கின்றோம், யாழ்ப்பாணத்தில் என்றும் இல்லாத அளவுக்கு வரலாற்றின் முதல் தடவையாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன் அவர்கள், ராஜீவன் அவர்கள், அதே போன்று ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்கள் அனைவரும் வீதியில் இறங்கி, எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் அனைவரும் இறங்கி அந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்தது எப்படி என்பது யாழ் மாவட்ட மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் அந்த வகையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், எதிர்வரும் காலங்களில் இடம்பெற போகின்ற இந்த உள்ளூராட்சி சபைகளில் மிகவும் ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய ஆளுமையுள்ள தலைமைகளை மக்கள் தெரிவு செய்வார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நம்புகின்றோம். அப்ப இந்த செயற்பாடுகள் அனைத்தையும் மெருகூட்டும் விதமாகவே எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி எங்களுடைய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ் வருகை இடம்பெற உள்ளது. அதனால் அந்த யாழ் வருகையோடு யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் அனைவருமே அதனோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை கேட்பதற்கு, செவிமடுப்பதற்கு, முடியுமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே ஜனாதிபதி அநுரகுமார அவர்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள். அந்த அந்த அவர்களுடைய வருகையை அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம்.
தற்போது நாட்டிலே முன்னாள் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டு வருகின்றது. தற்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம் அல்லது அமைச்சர்களாக இருக்கலாம், எதுவிதமான பாதுகாப்புகளும் இன்றி மக்கள் மத்தியில் சென்று வருகின்றார்கள். எனினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது வரை பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகின்றமை விமர்சனமாக இருக்கின்றது. குறிப்பாக எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு இரண்டு எம்எஸ்டி பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு இருப்பதாக அண்மைய செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இதற்காக இவருக்கு மட்டும் இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது என்று சமூக ஊடகங்களிலே பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பிலே கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இதற்கு அவருடைய பதிலை தற்போது பார்க்கலாம்.
தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் எம்பிக்களாக இருக்கலாம் அல்லது அமைச்சராக இருக்கலாம், எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் சென்று வருகிற நிலையில முன்னர் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர்களுக்கு இப்பவும் பாதுகாப்பு வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக எம் ஏ சுமந்திரன், டாக்டர் சிவானந்த போன்ற நபர்களுக்கு.
ආනව අපිට ආරක්ෂාව නෑ, සුමන්ත්‍රන්ට ආරක්ෂාව නෑ. මොකද්ද කියන්නේ? ඔව්.
කියන්නේ
අපිට ආරක්ෂාව නෑ.
කියන්නේ.
உண்மையிலேயே இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டா உண்மையிலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இப்போ நாங்கள் கேபினட் எம்பி, கேபினட் அமைச்சர்மார்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்கல. அப்போ இந்த போலீஸ் பாதுகாப்பு எடுக்க அது காரணம் வேறு எதுவும் இல்லை. உண்மையிலேயே நாங்கள் எங்களுக்கு மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. நாங்கள் மக்களுக்காக தான் செயல்படுகின்றோம். அதனால் நிச்சயமாக எங்களுக்கு இந்த பாதுகாப்பு என்பது மக்கள் என்கின்ற அரணை எங்களுக்கு தேவையாக இருக்கின்றதே தவிர வேறு அரண் போலீஸோ இராணுவமோ எங்களுக்கு தேவையில்லைங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும். அது நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய எல்லாருமே, எங்களுடைய அமைச்சர்மார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட முன்னர் எடுத்துக்கொண்டால் பெரிய மலை போன்று பெரிய பாதுகாப்பு இருந்தது, அது எல்லாத்தையும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இன்னமும் கூட இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகள், முன்னாள் முன்னைய ஜனாதிபதிகள் இவர்கள் இன்னமும் பாதுகாப்பு போதாது போதாது என்று கூக்குரல் விடுகின்ற கே பேச்சுக்கள் இன்றைக்கும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் அவர்கள் கூக்குரலுக்கு ஓரளவு செவிமடுத்து என்றோ ஏனோ தானோ என்று இருக்கின்றவர்களுடைய பாதுகாப்புக்கு ஏதோ ஒரு சில வேலைகளை செய்து வருகின்றோம் என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், எவ்வாறு இவர்கள் நடந்து கொண்டார்கள் நடக்கின்றார்கள் என்பது. அந்த வகையில் நாங்கள் அது சம்பந்தமாக பெரிதாக அலட்டிக்கொள்ளப் போவது இல்லை என்பதுதான் நாங்கள்.
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ வடக்கில் இருக்க எல்லா தமிழ் அரசியல்வாதிகளும் இனிமேல் நீங்கள் உங்களோட அரசாங்கத்தில் வரப்போகிற இந்த அரசியல் சீர்திருத்தம் சம்பந்தமாக அது ஒற்றையாட்சிக்குள்ளே போகுது அல்லது அது ஒடுக்குமுறையான தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லி எல்லா தமிழ் கட்சியிலும் அதில் ஒன்று சேர்ந்து அதுக்கு எதிராக ஒருமித்து ஒரு குழு அமைச்சு அது அந்த முயற்சிகளை செய்து நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி தமிழ் எம்பி மாதிரி எல்லாம் சேர்ந்து செய்து கொண்டு வரணும்.
நாடாளுமன்ற இனக்குழு.
அதே போல் வடக்கின்ற அந்த மீனவர் பிரச்சனைக்கும் தமிழ் எம்பி மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைச்சு இப்படி ஒருமிக்க வரணும். அப்போ அப்படி அவன் எதிர்பார்ப்பில் சொல்லப்படுற மாதிரி தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை புறக்கணிக்குது.
நிச்சயமாக எங்களுக்கு நன்றாக தெரியும். இங்குள்ள மீனவருடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டால் இன்று நேற்று உள்ள பிரச்சனை கிடையாது. யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷமாகவும் ஒவ்வொரு நாளும் இருக்கின்ற பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனைக்கு உண்மையிலேயே தீர்வு நிச்சயமாக இது எங்களுடைய அரசாங்கத்தில் நிச்சயமாக இதற்கான தீர்வினை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அப்ப அந்த அந்த பெற்றுக் கொடுக்க போகின்ற தீர்வுகளுக்கு யாராவது நாங்களும் இதில் பங்காளிகள் என்று கூறிக்கொள்வார்கள், கூறிக்கொள்ளட்டும், அதில் எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது, இவர்களுடைய சித்து விளையாட்டுகள் என்னவென்று இலங்கையில் வாழ் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் அது சம்பந்தமாக மக்களும் மிரட்டிக் கொள்ளப் போவதில்லை, நாங்களும் மிரட்டிக் கொள்ளப் போவதில்லை. அவர்கள் விளையாடுகின்ற விளையாட்டு என்பது வேறு எதுவும் இல்லை, தேர்தலுக்கான விளையாட்டு, அரசியல் ரீதியான விளையாட்டை தவிர வேறு விளையாட்டுகள் அல்ல என்பது இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட்டாகும். ஒன்று. இரண்டாவதாக அவர்களால் முன்வைக்கப்படுகின்ற தீர்வு திட்டம் நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். நான் இங்கு வருவது உங்களுக்கு பதிமூன்றை தருவதற்கோ, பெடரல் தருவதற்கோ, சமஷ்டி தருவதற்கோ, ஈழத்தை தருவதற்கோ அல்ல. நாங்கள் மிக தெளிவாக இங்கிருக்கின்ற மக்களோடு பெரிய கொடுக்கல் வாங்கல் ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. இங்குள்ள மக்கள் பல்வேறு பிரச்சனைகளால் பிழியப்பட்டிருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனைகளை அந்த மக்களோடு உரையாடல் மூலமாக நாங்கள் இவைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம். அதே போன்று தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நாங்கள் நான்கு விதமான அணுகுமுறைகளை கையாண்டு, இதற்கு முன்பும் கூட நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றோம். அந்த அணுகுமுறைகளை கையாண்டு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இலங்கையில் வாழுகின்ற தமிழர்களுடைய பிரச்சனையை தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாங்கள் முன்வருவோம் என்பது இந்த இடத்தில் நான் குறிப்பிடுகிறோம்.
සියලුම මාධ්‍යවේදී සහෝදරුන්ගෙන් අවසරයි. අද මෙම මාධ්‍ය සාකච්ඡාවට මමත් ධීවර කැබිනට් අමාත්‍ය රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් මැතිතුමා සහභාගී වෙනවා.
අපි අද මේ කෙටි මාධ්‍ය සාකච්ඡා පැවැත්වුවේ ඉතාමත්ම විශේෂ කාරණා දෙකක් විශේෂයෙන් උතුරු පළාතට යාපනයට අදාළව ඉදිරිපත් කරන්න. එකක් තමයි ජනාධිපති අනුර දිසානායක සහෝදරයා මේ ජනවාරි මාස තිස් එක් වෙනිදා යාපනයට පැමිණෙනවා ප්‍රධාන වැඩ කටයුතු කිහිපයකට. ඒ පළවෙනි එක තමයි යාපනයේ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටු, යාපනයේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව ඩී සී සී මීටින් එක පවත්වන්න යොදා තිබෙනවා තිස් එක් වෙනිදා පෙරවරු නවයට යාපනය කචේරියේදී. ඒක ජනාධිපතිතුමාගේ සහභාගීත්වයෙන්, ඒ වගේම ධීවර අමාත්‍ය සහ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවේ සභාපති රාමලිංග චන්ද්‍රසේකරන් මැතිතුමාගේ සහභාගීත්වයෙන් සහ යාපනය දිස්ත්‍රික්කයේ උතුරු පළාතේ සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ සහභාගීත්වයෙන් පැවැත්වෙනවා. ඒකට මමත් සහභාගී වෙන්න බලාපොරොත්තු වෙනවා. ඉතින් අපි බල අපි දැනට සංවර්ධන කමිටුවේ සභාපති විදියට රාමලිංග චන්ද්‍රසේකරන් මැතිතුමාගේ පැත්තෙන් සියලුම ප්‍රාදේශීය නිලධාරීන් දැනුවත් කරලා තිබෙනවා ජනාධිපතිතුමාගේ මේ මැදිහත් වීමට අදාළව ප්‍රදේශවල තිබෙන අත්‍යවශ්‍යව විසඳාගත හැකි විසඳාගත යුතුම කෙටි කාලීන සහ මැද කාලීන ගැටලු පිළිබඳව කරුණු ලබා දෙන්න කියලා. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා තිස් එක් වෙනිදා පෙරවරු නවයට යාපනයේ කචේරියේදී ජනාධිපතිතුමාගේ මැදිහත් වීමෙන්ම මෙම දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව පවත්වන්නේ. ඉන් පසුව අප සැලසුම් කරලා තිබෙනවා ජාතික ජනබලවේගයේ විදියට ජනාධිපතිතුමාගේ සහභාගීත්වයෙන් ප්‍රධාන මහජන රැස්වීම් දෙකක් පවත්වන්න. එකක් අපි බලාපොරොත්තු වෙනවා සවස දෙකට පමණ යාපනයේ උතුරු ප්‍රදේශයේ වැල්වැටිතුරේ ප්‍රදේශයේදී පවත්වන්න. ඒ වගේම සවස් වරුවේ සවස හතරට පමණ මිරිසුවිල් ප්‍රදේශයේදී තවත් ජන හමුවක් පවත්වන්න. මොකද අපි දකිනවා ජනාධිපතිතුමාගේ ජයග්‍රහණය තුලත් ඒ වගේම පාර්ලිමේන්තු මැතිවරණ ජයග්‍රහණය තුලත් උතුර ජනතාව ඉතාමත්ම සුවිශේෂී දේශපාලන ජයග්‍රහණයක් ලංකාවට අත්පත් කර දුන්නා. ඒක අපි හිතන්නේ දේශීය මක්කල් ශක්තිය වලට විතරක් නෙමෙයි, මුළු රටටම දශක ගණනාවකින් වටිනාම දේශපාලන ප්‍රතිඵලයක් අත්පත් කර දුන්න උතුර ජනතාව. ඒක තමයි අපිට එක ලංකාවක් ඇතුලේ අපේ ප්‍රශ්න විසඳගන්න පුළුවන් කියන බලාපොරොත්තුව ජනතාව තුළ ඇති කළා. ඒ නිසා තමයි විශේෂයෙන්ම ජනාධිපතිතුමා ඇතුළු අප විශ්වාස කරන්නේ ජනාධිපතිවරයාම ඇවිල්ලා යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ජනතාව මුණ ගැසිලා ඔවුන් සමග සුහදව සාකච්ඡා කරලා කටයුතු කරන්න. ඒ වගේම අපි බලාපොරොත්තු වෙනවා පෙබරවාරි දාහත් වෙනිදා මුදල් අමාත්‍යවරයා වශයෙන් ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයා ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙන අයවැය ලේඛනය තුලිනුත් විශේෂයෙන්ම රටේ හැම කෙනාටම වගේම උතුරට සුවිශේෂී වෙච්ච ව්‍යාපෘති රාශියකට අදාළ කරන යෝජනා ඉදිරිපත් කරාවි කියලා. ඒ නිසා අපි විශේෂයෙන්ම උතුරු පළාතේ ජනතාවට මේක දැනුවත් කරන්න බලාපොරොත්තු වුණේ ඔවුන් තමන්ගේ ප්‍රධානම දේශපාලන ප්‍රවාහය ලෙස දේශීය මක්කල් ශක්තිය තෝරගෙන තිබෙනවා. එයට ගරු කිරීමක්, එයට තමන්ගේ ගරුත්වය ප්‍රකාශ කිරීමක් ලෙස තමයි ජනාධිපතිතුමා මේ තිස් එක් වෙනිදා යාපනයට උතුරු පළාතේ අගනුවරට පැමිණෙන්න බලාපොරොත්තු වෙන්නේ. ඒ වගේම දෙවෙනි කරුණ අපි කියන්න කැමති, අපි දන්නවා පසුගිය මහින්ද රාජපක්ෂ රජයත්, ඒ වගේම ඊට කලින් තිබිච්ච රනිල් වික්‍රමසිංහ රජයත්, ඊට පසුව මහින්ද රාජපක්ෂලත් එක්ක හවුලේ ආපු රනිල් වික්‍රමසිංහ රජයත්, මේ හැම එකක්ම ඡන්ද කල් දැම්මා. ඒකෙදි විශේෂම දේ තමයි රනිල් වික්‍රමසිංහ ඉතාම අත්තනෝමතික ලෙස ප්‍රාදේශීය සභා මැතිවරණය පවා මහනගර සභා මැතිවරණය පවා කල් දැම්මා. ඒ නිසා දැන් ඔබ දන්නවා සියලුම පක්ෂවල නායකයන් එකඟතාවයෙන් අපි ආණ්ඩුව පැත්තෙන් පළාත් පාලන ඡන්දය නැවත පැවැත්වීමට අදාළ කරන පනත් කෙටුම්පත පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කර තිබෙනවා. දැනට එයට යම් ආකාරයක අධිකරණය තුළ යම්කිසි පෙත්සම් ප්‍රමාණයක් ගොඩනගලා ඉදිරිපත් කර තියෙන යම් යම් පාර්ශවයන්. නමුත් අපි විශ්වාස කරනවා ඒකෙන් විශේෂ බාධාවක් අධිකරණ මේ මේ අපේ මැතිවරණ පැවැත්වීමට ඇති වෙන එකක් නැහැ කියලා. ඒ නිසා නඩු තීන්දුව උසාවියෙන් අපි හිතනවා උසාවියේ තීන්දුව කරන වෙලාවක ලබා දෙන්න කියලා. නමුත් ඒකට සීමිත දින ගණනක් තමයි උසාවියට තිබෙන්නේ. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා විශේෂයෙන්ම අප්‍රේල් මාසේ දෙවනි සතිය තුළ හෝ නැත්නම් අප්‍රේල් මාසේ හතරවෙනි සතිය තුළ හෝ මැතිවරණ කොමිසම මගින් මැතිවරණය පවත්වාවි කියලා. මොකද විශේෂයෙන්ම උතුරේ සංවර්ධනයට ජනතාවගේ අතිවිශාල ප්‍රශ්න ප්‍රමාණයක් තියෙන යුද්ධෙන් පස්සේ විසඳ ගන්න අත්‍යවශ්‍ය වෙලා තිබුණේ. ඒ නිසා ජාතික ජනබලවේගය, දේශීය මක්කල් ශක්තිය වගේ ජනතාවාදී බිමට බැහැලා වැඩ කරන මන්ත්‍රීවරු ඉන්න පක්ෂයකට අපි විශ්වාස කරනවා මේ උතුරු පළාතේ ප්‍රාදේශීය සභාවල මහනගර සභාවල බලය ලැබීමෙන් ලැබීම කියලා කියන්නේ කාලයක් තිස්සේ උතුරු පළාතේ ජනතාවගේ නොවිසඳී තිබිච්ච කුඩා කුඩා පරිපාලන ගැටලු විසඳ ගන්න ලැබෙන ඉතා වැදගත් අවස්ථාවක්. ඒ නිසා අපි ඡන්ද කල් දාන්නේ නැතිව උතුරු පළාතේ සහ ලංකාවෙම මේ ප්‍රාදේශීය සභා ඡන්ද පවත්වන්න බලාපොරොත්තු වෙනවා. ඉතින් අපි විශ්වාස කරනවා අර මීට කලින් හිටපු නිකන් කම්මැලි ජනතාව වෙනුවෙන් කියන්නේ නැති මන්ත්‍රීවරු වෙනුවට ඉදිරියට එන ප්‍රාදේශීය සභා මැතිවරණයේදී අපි යාපනයේ ප්‍රාදේශීය සභා දාහතටමත් උතුරු පළාතේ තියෙන සියලුම ප්‍රාදේශීය සභාවට අපි ඉතාම හොඳ කණ්ඩායම් සකස් කරගෙන යනවා. ඉතින් අපි ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා තමන්ගේ ඡන්ද අයිතිය පාවිච්චි කරලා ආණ්ඩු බලය තිබෙන දේශීය මක්කල් ශක්තිය වෙතටම උතුරේ ප්‍රාදේශ සභා බාර දීලා ඔවුන් විසින් කොහොමද ගම් මට්ටමේ සංවර්ධනය කරන්නේ කියන එක බලා ගන්න කියලා. මොකද ඔබ දුටුවා රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් මැතිතුමා, ඒ වගේම අපේ ඊළම් කුමරන් මන්ත්‍රීතුමා ඇතුළු අපේ මන්ත්‍රී මණ්ඩලය පත් වෙලා සති දෙකකින් ආවා, සතියකින් ආවා අති දැවැන්ත ගම් වතුරක් උතුරු පළාත. මම හිතන්නේ යාපනයේ දිස්ත්‍රික්ක උතුරු පළාත ජනතාවත් නොවිඳිච්ච අත්දැකීමක් වුණා. ඒ ඛේදවාචකයක් තමයි. නමුත් ඒ ඛේදවාචකයට අපි දැක්කා කොහොමද මේ ඇමතිවරු මන්ත්‍රීවරු ජනතාවත් එක්ක මැදිහත් වෙලා ඒ ගම් වතුර ප්‍රශ්නේදී මැදිහත් වුණේ. ඒ නිසා ප්‍රාදේශීය සභාව මැතිවරණයේදී දේශීය මක්කල් ශක්තිවල මහජන නියුක්තියන් විශාල ප්‍රමාණයක් පත් කරගනී කියන විශ්වාසය අපට තිබෙනවා. අවසාන වශයෙන් අප දන්නවා මේ දුම්රිය සහ යාපනය ගත්තොත් ඒක ඇත්තටම ඉතාම තදින් සම්බන්ධ වෙච්ච දෙයක්. යාල් දේවිය කියලා කියන්නේ යාපනයේ උතුරු ජනතාවගේ ජීවිතයේ ආත්මයේ කොටසක්. ඉතින් පසුගිය කාලේ උතුරු දුම්රිය මාර්ගය අලුත් වැඩියා කිරීමේ ප්‍රශ්නයත් සමහර නොසැලකිලිමත්කම විසිනුත් උතුරට අදාළ කරන සමහර දුම්රිය සේවාවන් බිඳ වැටිලා තිබුණා. කොහොමත් දුම්රිය දුම්රිය සේවාව විශාල වශයෙන් රනිල් රාජපක්ෂ ආණ්ඩුව වලින් බිඳ වට්ටපු දෙපාර්තමේන්තුවක්. නමුත් අප කියන්න කැමති පසුගිය පොංගල් වලට විශේෂ දුම්රිය සේවයක් ආරම්භ කළා. නමුත් ඊට අමතරව අපි කියන්න කැමති ජනවාරි මාස තිස් එක් වෙනිදා ඉඳලා කොළඹ කොටුවේ ඉඳලා කංකසන්තුරේ දක්වා අපි බලාපොරොත්තු වෙනවා රාත්‍රී අටට රාත්‍රී තැපැල් දුම්රිය නැවත ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ වගේම ජනතාවගේ ඉල්ලීමක් තිබුණා මේ දුම්රිය කොටුවේ නතර කරන්න නැතුව ඒක ගල්කිස්ස වගේ ප්‍රදේශයකින් ආරම්භ කරන්න පුළුවන් නම් හොඳයි, නැත්නම් තෙන් තැන යන්න පුළුවන් නම් හොඳයි කියලා අපි ඒකත් දුම්රිය ප්‍රධානීන් දැනුවත් කරලා තියෙනවා. අපි හිතනවා ඒවා සිද්ධ වෙයි කියලා. ඒ නිසා අපි ආණ්ඩුවක් වශයෙන් පොදුවේ ලංකා ජනතාවට ගේ අවශ්‍යතා ඉටු කරන අතරේ විශේෂයෙන්ම උතුරේ යාපනයේ ඇතුළු උතුරේ ජනතාවගේ අවශ්‍යතාවනුත් ඉටු කිරීම වෙනුවෙන් අපට කළ හැකි හැම සාධනීය පියවරක්ම ගන්නවා. ඉතින් අපි විශ්වාස කරනවා ජනාධිපතිතුමාගේ ජනවාරි තිස් එක යාපනයේ පැමිණීමත් සමග කාලයක් තිස්සේ නොවිසඳී තිබිච්ච ගැටලු ගණනාවකටම විසඳුම් ලබා ගන්න පුළුවන් වෙයි කියලා. බොහොම ස්තුතියි.